உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக. ஆண்டவர் சொல்றாரு, என்ன நீ எப்படி நேசிக்கணும்? நம்ம கடவுள்னா எந்த ஒரு ஸ்தானத்துல வைப்போம்? நம்ம போவோம், அவர்கிட்ட நம்ம தேவைகளை கேட்போம், அவர் நமக்கு கொடுப்பார். நம்ம பிரச்சனைனா அவரை நோக்கி கூப்பிடலாம், அவர் நமக்கு உதவி செய்வார். நம்மளால முடியலன்னா அவர்கிட்ட கேட்கலாம். நமக்கு ஒரு வியாதினா அவர்கிட்ட போய் நிக்கலாம். இவ்வளவுதானே கடவுள் நம்ம வைத்திருக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்ன நேசிக்கணும். ஆண்டவர் ஏதோ தூரமா ரொம்ப எங்கேயோ அந்த டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்ல இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நேசிக்கணும். அதுவும் எப்படி நேசிக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார், உன் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சிந்தையோடு, முழு பலத்தோடு நீ என்னை ஆட்களை எப்படி நேசிக்கணும்னு கேட்கிறாருன்னா, முழுசா, ஏதோ அறகுறையா பாதியா அப்படி இல்லை, முழுமையாக நீ என்னை நேசி, முழுமையாக நீ என்னை நேசின்னு கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கார். அவர் எப்படிப்பட்ட ஆவியை நமக்கு கொடுத்திருக்கார்? நம்ம உரிமையா அவரை அப்பான்னு கூப்பிடலாம். அந்த ஆவியை அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்துள்ளார். அவர் தகப்பன், நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. அப்போ நம்ம தூரமா கடமைக்குன்னு பேசுகிற காரியங்கள் அது சரியா இருக்குமா? அது உண்மையான அன்பா இருக்குமா? கர்த்தர் கேட்கிறார், நீ என்னை முழு நிச்சயமாய் நேசி, நீ என்னை முழு மனதோடு நேசி, நான் உன்னை அவ்வாறு தான் நேசிக்கிறேன். அதை நிரூபித்து காட்டுதான் என்னுடைய ஜீவனை நான் அந்த கல்வாரி சிலுவையில கொடுத்தேன், என்னுடைய ஜீவனை உனக்காக கொடுத்தேன், என்னுடைய ஜீவனை உனக்காக நான் எல்லாவற்றுமே இழந்தேன், என்னுடைய ரத்தத்தை கொடுத்து, என்னுடைய மாம்சத்தை கொடுத்து, என்னுடைய மேன்மை எல்லாமே இழந்து விட்டு ஒன்றும் இல்லாத உனக்காக அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வந்து சகலவற்றையும் நான் சகித்து கொண்டேன். இதெல்லாம் ஏசப்பா யாருக்காக செய்தார்? உங்களுக்காகவும் எனக்காகவும். என்னுடைய பிள்ளைகள் என்னோடு கூட பரலோகத்துல சந்தோஷமாய் வாசம் பண்ணும், என்னுடைய பிள்ளைகள் என் காரியமாய் செய்யணும், என்னுடைய பிள்ளைகள் சகல ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும், அதற்கு எந்த ஒரு காரியமும் தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே இறங்கி வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மோடு கூட வாசம் பண்ணின ஆண்டவரா இருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம், என்னை நேசி. கர்த்தர் வேற ஏதாவது கட்டளைகள் கொடுத்திருக்காரா? நீ இப்படி செய்யணும், நீ அப்படி செய்யணும், நீ இப்படி செஞ்சாதான் நான் செய்வேன், நீ ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம் முழங்கால் நிற்கணும், ஒவ்வொரு நாளும் ஒரு வேளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது கட்டளை தேவன் கொடுத்திருக்கிறாரா? அவர் ஒரு காரியம் மனுஷங்கிட்ட கேட்டார், ஒரு விஷயத்தை, என்னோடு கூட 1 மணி நேரம் செலவு செய்யக்கூடாதா? அதுவும் தேவன் கட்டளையா சொல்லல, அதிகாரமா கூட சொல்லல, ரிக்வெஸ்டா கேட்டார். என்னோடு 1 மணி நேரம் நீ நேரம் செலவிடக்கூடாதா? ரிக்வெஸ்டா தேவன் கேட்டார். ஆனா கர்த்தர் கட்டளையா செய்கிற ஒரே விஷயம், என்னை நேசி.
நேசிப்பதை தேவன் கட்டளையை கொடுக்கிறார். அப்ப கர்த்தருக்கு அது எவ்வளவு தேவையா இருக்கு, கர்த்தர் அதுல எவ்வளவு பிரியம் உள்ளவரா இருக்கார், கர்த்தர் அதை எவ்வளவு நேசிக்கிறார். கர்த்தர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். என்னுடைய பிள்ளைகள் என்னை நேசிக்கணும், நான் நடத்தின, நான் ரட்சித்து கொண்ட, என்னுடைய ஜீவனை கொடுத்து காப்பாற்றின என்னுடைய பிள்ளைகள் என்னை நேசிக்கணும். அவர்களை நான் சும்மா விடக்கூடாது, அவர்களை நான் விட்டு விடக்கூடாது, அவர்களை விட்டு நான் தூரமா போகக்கூடாது. அவர்கள் என்னோடையே கூட இருக்கணும். நான் அவர்களை நடத்துவேன், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன், நான் அவர்களை போஷிப்பேன், நான் அவர்கள் தேவையை சந்திப்பேன், நான் அவர்களுக்கு எல்லாவற்றையுமே கொடுப்பேன்னு சொல்லிட்டு கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். இதே வார்த்தை தான் தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். நீ என்னை நேசிக்கிறாயா? உனக்காக ஜீவனை கொடுத்து உன்னோடு இருக்கிற, உன்னோடே நான் பேசி கொண்டிருக்கேன், உன்னை நான் அவ்வளவு முக்கியமா பார்க்கிறேன், நீ என்னை நேசிக்கிறாயா? கர்த்தர் இதைத்தான் உங்களிடம் கேட்கிறார். நீங்க உங்க இருதயத்துல அதற்கான பதிலை சொல்லிக் கொள்ளுங்க. ஜெபத்துல கர்த்தர்ட்ட போய் சொல்லுங்க, அம்மா ஆண்டவரே உம்மை நேசிக்கிற ஆண்டவரே, உம்மை நான் முழுதா நேசிப்ப ஆண்டவரே. இவ்வளவு நாட்கள் நான் ரெட்ட வேஷம் வாழ்ந்து கொண்டேன், உலகத்திற்கு ஒரு வேஷம், உமக்கு ஒரு வேஷம், அதல்ல, எல்லாவற்றையும் விட்டுட்டு உமக்கு பின்பாக நான் வருகிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய அன்பை கர்த்தருக்கு வெளிப்படுத்துங்க. கர்த்தரை நேசிக்கிறதுனா ஏதோ வெறுமனையா ஜீசஸ் ஜீசஸ் அவர் பேரை சொல்வதில்லை, மற்ற வெளிப்பிரகாரமா நம்மை காட்டிக்கொள்வதில்லை. உண்மையாய் முழு நிச்சயமா நேசித்து அவருடைய வார்த்தைக்கு பின்பற்றுவதுதான் அவரை நேசிப்பது. இந்த வார்த்தையின்படி நடப்பதுதான் அவரை நேசிப்பது. இதுதான் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கார். நீ என்னை நேசித்து என் கட்டளைகளையும் என் வார்த்தைகளையும் கீழ்ப்படி, அதற்கு பின்பற்றி என்னோடு கூட வா. இதான் கர்த்தர் பேசிக்கொண்டிருக்கார். இப்போ நம்ம ஒரு விஷயம் அவரை நோக்கி, ஆண்டவரே உன்னை நான் முழுமையா நேசிக்கிற ஆண்டவரே, உன்னை முழு நிச்சயமா நேசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு உங்களுடைய அன்பை செலுத்து. மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டு உம் பக்கமாக திரும்புகிறார்கள் ஆண்டவரே. அப்ப உம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள், உம்மை விட்டு தூரம் போனவர்கள், உம்மை சரியாய் நேசியாதவர்கள், அப்பா எல்லோரும் இந்த வார்த்தையை கேட்டு அவர் என்னை நேசிக்கிறாரா, அவரோட வார்த்தையை கேட்கிறாரான்னு சொல்லிட்டு அப்பா உம்மிடம் அன்பு செலுத்த வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளை உம்முடைய அன்பின் ஆவினால் நிறைத்தருளும் ஆண்டவரே. அப்பா அவர்கள் பிரயாசப்படுகிறார்கள், அவர்கள் மனம் திரும்பி வருகிறார்கள். அந்த பிள்ளைகள் எல்லாம் நிரப்புங்க, அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்க, அந்த பிள்ளைகளை உற்சாகத்தினால் நிறைத்தருளுங்க ஆண்டவரே. அவர்களுக்கு உம்முடைய உதவி, உம்முடைய சகாயம், உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. மேன்மையா நீர் கொடுக்க போறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை கொடுக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே. முழு நிச்சயமாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் சந்திக்க போறதற்காக நன்றி அப்பா. நீரே என் பலனா இருக்கிறீர், நீரே என் துருகமா இருக்கிறீர், நீரே எனக்கு எல்லாவற்றையும் செய்கின்ற ஆண்டவரா இருக்கிறீர். சர்வத்தையும் செய்யும் என் ஆண்டவரே, சர்வலோகத்தின் சிருஷ்டிகரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் நேசிக்க போறமைக்காக நன்றி அப்பா.
அவர்கள் தன்னை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி மனம் கசிந்து உமக்கு பின்பாக வருகிறார்கள் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்க, அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய அன்பின் ஆவினால் நிறைத்தருளி இன்னும் உம்மை நேசிக்கிற, உம்மை சேவிக்கிற, உமக்காக வைராகியமா நிற்கிற அந்த உள்ளத்தை அவர்களுக்கு நீர் கொடுப்பீராக ஆண்டவரே. கூட இருங்கப்பா ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே, மேன்மை செலுத்துங்கப்பா, மகிமையாய் நிறைத்தருளுங்க ஆண்டவரே, அபிஷேகிங்க ஆண்டவரே. வெள்ளம் போல காரியங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் உம்மை விட்டு ஒரு நாளும் பிரியக்கூடாது, உம்மை விட்டு ஒரு பொழுதும் தூரமாய் போகக்கூடாது, உம்மை விட்டு ஒரு நாளும் அவர்கள் தூரமாய் இருக்கவே கூடாது சுவாமி. நீர் கூட இருங்கப்பா, நீர் ஆசீர்வதிங்கப்பா, நீர் பலப்படுத்துங்கப்பா, மகிமையினால் நிறைத்திருளுங்க ஆண்டவரே. சர்வ காரியத்தையும் செய்வீராக. உடைய பிள்ளைகளை மேன்மேலுமாக ஆசீர்வதிங்க, நீங்க கூட இருங்க ஆண்டவரே. அவர்களை உடைய அபிஷேகத்தால் நீர் நிறைத்தருள போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நீர் கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.